அபான முத்திரை செய்வதன் மூலமாக நம்மளோட மலச்சிக்கல்லை வந்து நம்ம சரி பண்ணிக்க முடியும். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து பைல்ஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் இது க்யூர் பண்ணுறதுக்கான ஒரு அருமையான முத்திரைங்க. தேர்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது வந்து தலையில் ஏதாவது நீர் கோத்துட்ருக்கு, இல்லை வந்து எனக்கு வந்து முகத்தில் ஏதாவது வீங்கிட்டு இருக்குனால இது இப்படி கீழே தள்ளும். ஸோ அப்போ உங்களுக்கு அந்த சளியோ இல்லை எதுவோ கீழே அப்படியே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாலாவது பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட், சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொண்டையில் நிற்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். சில பேருக்கு வந்து சாப்பிட முடியாது, இங்கே ஒரு கேஸ் நிற்கிற மாதிரியே இருக்கும், முழுங்க முடியல மேடம், தொண்டை அடைக்குது மேடம்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே ஒன்றுமே இருக்காது. ஸோ இதுவும் அபான வாயு வந்து சரியாக வேலை பார்க்காததுக்கான ஒரு சிம்டம்ஸ் தான் சொல்ல முடியும். ஸோ அவங்களுக்கும் இந்த அபான முத்திரை கண்டிப்பாக செய்யலாங்க. ஸோ மெயினாக இது வந்து உடம்புல உள்ள கழிவுகளை 100% நீக்கிறதுக்கான ஒரு வேலையை தான் இந்த முத்திரை செய்யுது. ஸோ இந்த முத்திரை எப்படி பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட கைகள் எடுத்துக்கங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு விரல், நம்மளோட நடு விரலும் நம்மளோட மோதிர விரலும் பார்த்தீங்க அப்படின்னா இதை